பார்க்க மணத்தக்காளி போல இருக்கிற இந்த பழம் இங்கு பழம்னு சொல்லுவோம். கிராமத்தில் வாழற ஒவ்வொரு குழந்தைங்களும் இந்த இதை வச்சு விளையாடாம இருக்க மாட்டாங்க. இதை அழுத்தினா இங்கு மாதிரி ஒரு திரவம் வரும். இதை வச்சு நாங்கள் சின்ன வயசில் லிப்ஸ்டிக் போட்டு விளையாடுவோம்.
பேனால இங்கு தீந்துடுச்சுன்னா இந்த பழத்தோட சாறை தான் இங்குக்கு பதிலாக போட்டு எழுதுவோம். பார்க்க சின்னதாக இருந்தாலும் இது எவ்வளவு மருத்துவ குணத்தை தனக்குள்ளே வச்சிருக்குன்னு கேட்டால் ஆச்சரியப்படுவீங்க. இந்த செடியை கரும்பூலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. இதோட வேர்லேருந்து இலையிலேருந்து பழங்கள் வரைக்கும் எல்லாமே மருத்துவ குணத்தை கொண்டது. எப்படி ஆலங்குச்சி வேலங்குச்சியை வச்சு பல்லு விளக்குவாங்களோ அதே போல் இந்த குச்சியையும் வச்சு பல்லு விளக்குவாங்க. இந்த குச்சிகளை பயன்படுத்தி பல்லு விளக்குறதுனால பல் பளிச்சுன்னு இருக்கணும். இப்போ பல்லுல ஈறுகள் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் இதை வச்சு பல்ல விளக்குனா உடம்புக்கு ஆரோக்கியமானது அப்படின்னு சொல்கிறாங்க.
தலையில் இருக்கிற வெள்ளை முடி கருப்பாக்க இந்த செடியை தான் பயன்படுத்துகிறாங்க. வெள்ளை முடி பொதுவாகவே மெலனினோட பற்றாக்குறையினால, மெலனின்கள் நம்ம உடம்புல இருந்து அழியறதுனால தான் வருது. அப்படி நம்ம உடம்புல இருக்கிற மெலனினை அழிய விடாமல் பார்த்துக்கிறது இந்த கரும்புலா மூலிகை தான். இதன் மூலம் எண்ணெய்கள் தயாரித்து அந்த எண்ணெயை நம்ம தலைக்கு தேய்ச்சிட்டு வந்தால் சில நாட்கள்லேயே தலைமுடி நல்லா கருக்கருன்னு ஆயிடும். இப்போ அந்த எண்ணெயை எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாமா? இந்த செடியோட பழங்களும் இலைகளும் கொஞ்சமாக மருத்தோன்றி இலைகள், அப்புறம் கருவேப்பிலை இலைகள், அவுரி இலைகள், இதை எல்லாத்தையும் இடித்து ஐநூறு எம்எல் அளவுக்கு சாறு எடுத்துக்கணும். அது கூட நெல்லிக்காயையும் கடுக்காயோட தோலையும் ஒன்று ரெண்டாக இடித்து வச்சுக்கணும். ஐநூறு எம்எல் தேங்காய் எண்ணெய் கூட இந்த பொடிகளை நம்ம கலந்து கொதிக்க வச்சு சாறு வடிகட்டி ஆறுனதுக்கப்புறம் ஒரு மூடிய பாத்திரத்தில் எடுத்து வச்சு பதினஞ்சு நாள் கழித்து மறுபடியும் வடிகட்டி தலையில் தேய்ச்சி வரணும். அப்படி வந்தால் தலைமுடி நல்லா கருக்கருன்னு ஆகி முடியும் அடர்த்தியாக வளரும். இந்த இலைகளை கொதிக்க வச்சு குடிக்கிறதுனால நம்ம வயிற்றை சுத்தம் செய்யும்னு சொல்கிறாங்க. இந்த இலையும் பழங்களும் நமக்கு உடலுக்கு குளிர்ச்சியை அளிக்கக்கூடியவை அப்படின்னு சொல்கிறாங்க.